Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலமா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. கருநாள் கூட அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி பலன்களை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து மேசம் முதல் meenam வரையிலான லிங்க் வந்து அந்தந்த ராசி நேம்க்கு நேராக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒன்று என்னன்னா, உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. மேலும் கரிநாள் கூட.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி வலுவாக 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 8, 10, 12 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. மேலும் 8 குடையவன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்குங்க. சந்திர பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான அமைப்பாக இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இருக்குங்க. விருப்பங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அமைதியான நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்திருக்கு. சில வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை அகலக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவான முடிவெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக மனநிலையுடன் இன்றைய தினம் காணப்படுவீங்க. உடல் வலிமையும் சிறப்பாக இருக்கும், மன வலிமையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இப்பொழுது தாமதமாக நீங்க லேட்டா சில வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலும் அதை நீங்க மேக்கப் பண்ணி சரியான நேரத்துல அதை ஃபினிஷ் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் முக்கியமான வேலைகளை செய்வதற்கு உகந்த நாள் என்பதால் அனைத்து விதமான வேலைகளையும் இன்றைய தினம் ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சிறப்பாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க செஞ்சிருங்க. இன்றைய தினம் ஒரு சென்ட் மாதிரி உங்களது நம்பிக்கை வந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். எப்படி சென்ட் வந்து உங்களுடைய மனநிலையை வந்து புத்துணர்வாக வச்சிருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்துமோ அதே போல உங்களது தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு வேலை செய்யும் நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் இன்றைய தினம் வேலை செய்தால் போதும், உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
இன்றைய தினம் நீங்கள் பொழுதுபோக்குகளை அதிகமாக ஈடுபடுவதை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பணத்தை செலவிடுறதுலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை நண்பர்களே. மாலை நேரத்தில் ஷாப்பிங் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட செய்யறது உங்களுக்கு ஆனந்தம் தருவதாக, நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான ஒரு இனிமையான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களது இதயத்தை ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கையும் இந்த தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்கள் ஃபியூச்சருக்காக செய்யக்கூடிய சில வேலைகள் காரணமாக நல்ல பலன்களை அது தருவதாக அமையும் என்பதால் உங்களது எதிர்கால திட்டமிடலை அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். பிரச்சனைகளின் போது நீங்கள் விரைவாக உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றித் தரும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையினுடைய ஸ்பெஷலான கவனத்தை இன்னைக்கு நீங்கள் பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக சிறப்பு கவனம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சியில் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய வகையில் அமையும் நண்பர்களே. இன்னைக்கு மனோபலம், தேகபலம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால, தெளிவான சிந்தனையில் இருக்கிறதுனால எல்லா வேலைகளையும் இன்னைக்கு நீங்கள் முடிக்க முயற்சி பண்ணுங்க. எதையும் தள்ளிப்பட வேண்டாம். நாளை வரை அனைத்து வேலைகளையும், முக்கியமான அனைத்து வேலைகளையும் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக முடித்து பர்ஃபெக்டான ஒரு ஆளாக மாறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலரையும் மெரூன் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னும் சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் ஏதாவது வாகனங்கள் வாங்குறது தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு எல்லா விதமான தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். ஒரு விதமான சோர்வு, ஒரு விதமான டல்னஸ்ஸு, மந்தத்தன்மை எல்லாமே இருந்திருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகுதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் டயர்டாகவே இன்னைக்கு காணப்படுவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீடு சார்ந்த பணிகளில் ஆதாயங்கள் மேற்படுங்க. எனவே புதிதாக மனை அல்லது வீடு போன்ற விஷயங்களை நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். விலை உயர்ந்த பொருட்கள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாகவே அமையும். அதிகமான நல்ல நன்மைகள், நலமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்த லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.